ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எங்கள் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொண்டு, கிறிஸ்துவுக்குள் புதுவாழ்வு என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே கிறிஸ்துவுக்குள் நான் மிகவும் மனமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலே குடிப்பதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்பதனை நாங்கள் இன்று ஆராய்ந்து பார்க்க தேவ ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. ஏனென்றால் இந்நாட்களிலே குடிப்பவர்கள் குடிக்காதீர்கள், அது உங்கள் சரீரத்திற்கு உடல் நலத்திற்கு கேடு, அது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். ஏனென்றால் உங்களுடைய சரீரம் உங்களுடையதல்ல, உங்களுடைய சரீரம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது. ஆகவே தேவனுடைய ஆலயத்தை ஒருவன் கெடுத்தால் தேவன் அவனை அல்லது அவளை கெடுப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த மதுவுக்கு நீங்கள் அடிமையாகி, மது போதைக்கு அடிமையாகி நீங்கள் இவ்விதமாக உங்கள் வாழ்வையும் உங்களை சார்ந்திருக்கின்ற உங்கள் குடும்பத்தாரையும் துன்பப்படுத்தாமல், வேதனைப்படுத்தாமல், அவமானப்படுத்தாமல் இந்த குடியை விட்டு நீங்கள் விலகி இந்த குடியிலிருந்து உங்களுக்கு விடுதலை தரக்கூடிய ஆண்டவரிடத்திலே வந்து இந்த தீய பழக்கத்திற்கு என்னை விடுதலையாக்குங்கள் என்று நீங்கள் கேட்டால் தேவன் உங்களுக்கு விடுதலை தருவார் என்று நாங்கள் சொல்லியும், அப்படி சொல்லுகிற போது குடிக்கிறவர்கள் அநேகர் குடிப்பது தவறா, குடிக்கக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறதா, பைபிள் சொல்லுகிறதா, ஆண்டவர் சொல்லுகிறாரா என்றெல்லாம் கேள்விகள் கேட்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இந்த குடி போதையிலிருந்து, இந்த குடி பழக்கத்திலிருந்து, இந்த வெறித்தனத்திலிருந்து விடுதலையாக விருப்பம் இல்லாதபடியால் அவர்கள் நாங்கள் சொல்லுகிற ஆலோசனையை தள்ளிவிட்டு எங்களிடத்திலே எதிர்கேள்வி கேட்கிறவர்களாக இருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்நாட்களிலே குடியினாலே இந்த உலகத்தில் எத்தனையோ விதமான துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், ஆபத்துக்கள் நடைபெறுகிறதை நாம் நாளாந்த வாழ்விலே பார்க்கிறோம். ஆகவே குடிப்பது, அந்த குடியினாலே வருகின்ற தீமைகள் என்ன என்பதனை வேதம் இங்கே தெளிவாக நமக்கு கற்பித்திருக்க, நாம் வேதத்தை வாசிக்காமல் இருக்கிறபடியால் ஒருவேளை இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் கூட குடிக்கின்றார்கள். ஏன் குடிக்கின்றீர்கள்? நீங்கள் கிறிஸ்துவின் பிள்ளையாக இருக்கின்றீர்கள், இப்படி குடித்து உங்களை கெடுத்து தேவனுடைய ஆலயத்தை அழிக்கின்றீர்கள் என்று கிறிஸ்தவர்களிடத்தில் சொன்னால் கூட அவர்கள் சொல்லுகிறார்கள், ஆண்டவர் குடிக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறாரா? பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறதா? எங்கே என்று கேட்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் 5ஆம் அதிகாரம் 39ஆம் 40வது வசனங்களிலே இவ்விதமாக சொல்லுகிறார், வேதவாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே, அப்படி இருந்தும் என்னிடத்தில் வர உங்களுக்கு மனதில்லை என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேதனைப்படுகிற விதமாக ஓசியா தீர்க்கதரிசியிலே தேவன் எழுதியபடி, என் வேதத்தின் மகத்துவங்களை எழுதி அவர்களுக்கு கொடுத்தேன், அவர்களுக்கோ அது அந்நிய காரியமாயிற்று என்று தேவன் சொன்னது போல் இன்று கிறிஸ்தவர்கள் கூட தேவனுடைய ஆலோசனையை அறிந்து கொள்ள தெரிந்து கொள்ள விருப்பம் அற்றவர்களாய் வெறுமனே ஆலயங்களுக்கு செல்வதும் கூட்டங்களுக்கு செல்வதும் அல்லது ஞாயிற்றுக்கிழமை காலையிலே ஆலயத்திற்கு சென்றுவிட்டு மாலையிலே குடிக்கிறவர்களாக இன்று கிறிஸ்தவர்களும் இருக்கிறார்கள். காரணம், அவர்கள் தாங்கள் யார் என்பதனையும் தங்களை அழைத்தவர் எப்படிப்பட்டவர் என்பதனையும் அறியாதிருந்து அவர்களும் இந்த குடி போதைக்கு அடிமையாகி தேவனுடைய சரீரமாகிய தங்களுடைய ஆலயங்களை கெடுத்து கொண்டு இவ்விதமாக தங்கள் வாழ்வை மாத்திரமல்ல தங்களுடைய குடும்பத்திலே இருக்கிற ஒவ்வொருவரையும் துன்பப்படுத்தி அவர்களுடைய வாழ்வையும் அழித்து கொண்டுள்ளாய் இருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதிலும் மிகவும் வேதனையான துக்கமான விஷயம் என்னவென்றால், இந்நாட்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்கிறோம், மறுபடியும் பிறந்திருக்கிறோம், கர்த்தருக்காக காணிக்கை கொடுக்கிறோம், ஏழைகளுக்கு உதவி செய்கிறோம், கர்த்தருடைய ஊழியத்தை நாங்கள் நடத்துகிறோம் என்று சொல்லுகிற சகோதரர் சகோதரிகள் கூட இன்றைக்கு ஐரோப்பிய நாடுகளிலே மற்ற நாடுகளிலே ஆஃப் லைசன்ஸ் என்று சொல்லப்படுகிற 24 மணி நேரமும் திறந்திருக்கிற அல்லது 12 அல்லது 18 மணி நேரங்கள் திறந்திருக்கின்ற கார்னர் ஷாப் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே, இங்கே யூகேயிலே மூலைக்கு மூலை இருக்கின்ற அப்படிப்பட்ட கடைகளை கிறிஸ்தவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், தேவனை அறிந்தவர்கள் நடத்துகிறார்கள். ஞாயிற்றுக்கிழமைகளிலே ஆராதனைக்கு செல்லுகிறார்கள், அங்கே காணிக்கை கொடுக்கிறார்கள், திருவிருந்திலே பங்கு பெற்றுகிறார்கள்.
இவ்விதமாக ஆராதனை முடிந்த பின்பு நண்பர்கள் வீட்டுக்கு சென்று அல்லது உறவினர்கள் வீட்டுக்கு சென்று அங்கே மகிழ்ந்திருந்து விட்டு அடுத்த நாள் காலை திங்கட்கிழமை முதல் சனிக்கிழமை வரை ஆஃப் லைசன்ஸ் என்று சொல்லப்படுகிற இந்த சாராய கடையை, அசுத்தமான பொருட்களை விற்கின்ற கடைகளை நடத்துகிறவர்களாக என்று ஊழியம் செய்கிறவர்களும் ஊழியக்காரர்களுடைய உறவினர்களும் தேவனை அறிந்தவர்களும் இப்படிப்பட்ட பாவத்தில் அக்கிரமத்தில் நிலைத்திருக்கிறார்கள். ஏன் அதை அக்கிரமம் என்று நான் சொல்லுகிறேன் என்றால், வேதம் சொல்லுகிறது எங்களுடைய சரீரம் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது. அதை நாம் கெடுக்கிற போது தேவனுடைய ஆலயத்தை கெடுக்கிறோம். குடிக்கிற போது, புகைப்பிடிக்கிற போது எங்களுடைய சரீரத்தை நாம் அழித்து விடுகிறோம், கெடுத்து விடுகிறோம். அப்பொழுது தேவனுடைய ஆலயம் கெடுக்கப்படுகிறது, அழிக்கப்படுகிறது. ஆகவே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் இப்படிப்பட்ட கடைகளை நடத்துகிற போது அவர்கள் தாங்கள் குடிப்பதில்லை என்று சொல்லுகிறார்கள். மாறாக அந்த கடையை தாங்கள் நடத்துவதாகவும் தாங்கள் அந்த எந்த பொருளையும் பாவிப்பதில்லை, குடிப்பதில்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் மற்றவர்களை விற்று அதனாலே வருகின்ற லாபத்திலே தேவனுக்கு காணிக்கை கொடுக்கிறார். நாம் தேவனை பின்பற்றுகிற பிள்ளைகளானால் தேவனை பின்பற்ற வேண்டும். ஆகவே தேவனிடத்திலே நாங்கள் நம்பிக்கை வைப்போமாக இருந்தால் எங்கள் குடும்பத்திற்கு, எங்கள் பிள்ளைகளுக்கு வேண்டிய அந்த தேவைகளை சந்திப்பதற்கு நம்மை அழைத்த தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட அருவருப்பான வியாபாரங்களை செய்துதான் கிறிஸ்தவர்கள் வாழ வேண்டும் என்று கட்டாயம் ஒன்றும் இல்லை. ஆனாலும் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்கள் பண ஆசை உள்ளவர்களாக இருந்து தாங்கள் பாவம் செய்கிறதும் அல்லாமல் மற்றவர்கள் குடிப்பதற்கு இவர்கள் உதவி செய்கிறார்கள். ஒருவேளை இவர்கள் விவாதத்திற்காக, வாதத்திற்காக இவ்விதமாக சொல்லுகிறார்கள், நாங்கள் அந்த கடையை நடத்தாவிட்டால் வேறு யாரோ நடத்தத்தான் போகிறார்கள். ஆகவே நாங்கள் அந்த கடையை நடத்துவதனால்தான் குடிகாரர்கள் பெறுகிறார்கள் என்று சொல்ல முடியாது. நாங்கள் நடத்தாவிட்டால் வேறு ஒருவர் நடத்தத்தான் போகிறார் என்று நீங்கள் சொல்வது உண்மை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை, அதாவது ரட்சிக்கப்பட்ட உங்களை, தேவனை அறிந்த பிள்ளைகளை பார்த்து என்ன சொன்னார்? நான் போய் உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவரை அனுப்புவேன். அப்போ அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்தில் வரும்போது என்ன நிகழ்கிறது? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நீங்கள் பலனடைந்து ஜெருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்று கர்த்தர் நம்மை குறித்து நம்பிக்கையோடு ஒரு காரியத்தை தெரிவித்திருக்கிறார்.
ஆகவே சாட்சியாக இருக்க வேண்டிய நாங்கள் மற்றவர்கள் செய்கின்ற அதே பாவத்தை, தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்துவிட்டு, நான் நடத்தாவிட்டாலும் மற்றவர்கள் நடத்துவார்கள் தான் இப்படிப்பட்ட கடையை, ஆகவே நான் ஒன்றும் தவறு செய்யவில்லை என்று சொல்லி தங்கள் பாவத்தை நடத்தாவிட்டாலும் மற்றவர்கள் நடத்துவார்கள் தான் இப்படிப்பட்ட கடையை, ஆகவே நான் ஒன்றும் தவறு செய்யவில்லை என்று சொல்லி தங்கள் பாவத்தை மறைக்கிறவர்களாக இருந்து தேவனுக்கு பிரியமாக இல்லாமல் தங்கள் சுயநீதிக்கு, தங்களுடைய சுய நீதியிலே நடக்கிறவர்களாக இந்நாட்களிலே தேவனை அறிந்தவர்களும் இருக்கிறதை நாங்கள் கண்களால் காண்கின்றோம். ஆகவே இந்நாட்களிலே குடிப்பதினாலே வரும் தீமை என்ன என்பதனை குறித்து வேதத்தில் இருந்து பார்க்க தேவன் நமக்கு உதவி செய்வாராக. நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்திலிருந்து 35ஆம் வசனங்கள் வரை இப்பொழுது வாசிக்க கேட்போம்.
நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம். ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு இரத்தங்கலங்கின கண்கள்? மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே. மதுபானம் இரத்த வருணமாயிருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது நீ அதை பாராதே. அது மெதுவாய் இறங்கும். முடிவிலே அது பாம்பை போல் கடிக்கும், விரியனைப் போல் தீண்டும். உன் கண்கள் பரஸ்திரீகளை நோக்கும், உன் உள்ளம் தாறுமாறானவைகளை பேசும். நீ நடுக்கடலிலே சயனித்திருக்கிறவனைப் போலும் பாய்மரத்தட்டிலே படுத்திருக்கிறவனைப் போலும் இருப்பாய். என்னை அடித்தார்கள், எனக்கு நோகவில்லை. என்னை அறைந்தார்கள், எனக்கு சுரணை இல்லை. நான் அதை பின்னும் தொடர்ந்து தேட எப்பொழுது விழிப்பேன் என்பாய்.
எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 29வது வசனம் ஆரம்பிக்கின்ற போது என்ன சொல்லுகிறது? ஐயோ ஐயோ என்ற வார்த்தை நாம் எங்கே கேட்போம்? துக்கமான இடத்தில், நாம் எதிர்பாராத நேரத்தில் நடைபெறுகிற ஒரு ஆபத்தை குறித்து நாம் ஐயோ என்போம். அல்லது நாம் எதிர்பாராத ஒரு நேரத்தில் ஒரு மரண செய்தியை குறித்து கேள்விப்படுகிற போது ஐயோ என்போம். அல்லது நாம் ஏதாவது ஒரு பெரிய முதலீடை செய்து அது அழிந்து போகிற போது ஐயோ என்போம். ஐயோ என்பது ஒரு நல்ல வார்த்தை அல்ல. அது மனிதனுடைய வாழ்விலே அவனால் தாங்க முடியாத துன்ப துயரங்கள், இழப்புக்கள் ஏற்படுகிற போது மனிதனுடைய வாயிலிருந்து வருகின்ற முதல் வார்த்தை ஐயோ.
ஆகவே இந்த வார்த்தை எங்கே வருகிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு இரத்தம் கலங்கிய கண்கள்? மதுபானம் இருக்கும் இடத்தில் தங்கி தரிக்கிறவர்களுக்கும் கலப்பு சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே என்று வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோம். இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளிலே, குறிப்பாக இந்தியாவிலே கலப்பு சாராயத்தை குடிப்பார்கள். அதாவது அரசாங்கத்தினுடைய அனுமதி இல்லாமல் தயாரிக்கின்ற மதுபானங்கள் தயாரிக்கின்ற கள்ளச்சாராயம் என்று சொல்லுகிற சாராயத்தை குறைந்த விலையிலே விற்கப்படுவதனால் அங்கே ஏழை தொழிலாளிகள் அப்படிப்பட்ட சாராயத்தை குடிப்பார். சில நேரங்களிலே அநேகர் மரித்திருக்கிறார்கள். அப்படி அவர்கள் மரிக்கின்ற போது அந்த குடும்பத்திலே முதலாவது என்ன சொல்வார்கள்? ஐயோ, என் புருஷன் மரித்து விட்டாரே, ஐயோ என் பிள்ளை மரித்து விட்டானே, ஐயோ என் அப்பா மரித்து விட்டாரே என்று தானே சொல்வார்கள். அப்ப இந்த ஐயோ எங்கே வருகிறது? மதுபானம் இருக்கும் இடத்தில் தங்கி தரித்திருப்பவர்களுக்கும் கலப்பு சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே என்று வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோம். நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்துக்கு ஒத்த வசனம் ஏசாயா 5ஆம் அதிகாரம் 11வது வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. சாராயத்தை நாடி அதிகாலமே எழுந்து மதுபானம் தங்களை சூடாக்கும்படி தரித்திருந்து இருட்டி போகும் அளவும் குடித்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஐயோ என்று வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோம். சாராயத்தை எப்பொழுது நாடுகிறார்கள்? அதிகாலையிலே நாடி மதுபானத்தால் தங்களை சூடாக்கும்படி தரித்திருந்து இருட்டி போகும் அளவும் குடிக்கிறவர்களுக்கும் ஐயோ. எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, குடிக்கிறவர்கள் சொல்லுகிறார்கள் குளிருக்காக குடிக்கிறேன் என்று சிலர் சொல்வார்கள். நானும் இந்த ஐரோப்பிய நாட்டிலே கிட்டத்தட்ட 15 வருடங்களுக்கு மேலாக இருக்கிறேன். நானும் அதே தேசத்தில் தான் இருக்கிறேன். ஆனால் நானும் குடிக்கவில்லை. ஆனால் இந்த குளிர் தேசத்திலே நானும் வாழ்கிறேன். என்னை போல் பலர் வாழ்கிறார். ஆகவே குடிப்பதற்கு இவர்கள் சொல்லுகின்ற காரணங்கள் ஏற்புடையது அல்ல. மாறாக அவர்கள் அந்த தீய பழக்க வழக்கத்திற்கு அடிமைப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இவ்வண்ணமாக குடி போதையிலே தரித்திருந்து அதிகாலையிலேயே ஆரம்பித்து அங்கே கலப்பு சாராயத்தை நாடுகிறவர்களுடைய வாழ்விலே ஐயோ என்று வேதம் சொல்லுகிறதை நாங்கள் இங்கே பார்க்கிறோம். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, சிலர் குடித்துவிட்டு அங்கே வாகனங்களை ஓட்டுகிற போது விபத்துக்கள் வருகிறது.
நாம் எதிர்பாராத நேரத்திலே அந்த விபத்து வருகிற போது ஒருவேளை அந்த காரை குடித்துவிட்டு ஓட்டிச் சென்றவர் மரித்து விடுகிறார். அதனாலே அந்த சகோதரனை சார்ந்த குடும்பத்திற்கு வேதனை. இல்லாவிட்டால் குடித்துவிட்டு வாகனத்தை ஓட்டியவர் ஏற்படுத்திய விபத்தினாலே அங்கே மற்ற வாகனத்திலோ அல்லது நடந்து வந்தவருக்கு ஆபத்து ஏற்பட்டு அந்த நபர் கூட இறக்க நேரிடலாம். அதனால் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு ஐயோவை இவர்கள் கொண்டு வருகிறார்கள். சில நேரங்களிலே குடித்துவிட்டு ஓடுகிற போது விபத்தின் காரணமாக உயிரிழப்பு இல்லாவிட்டாலும் விபத்தின் காரணமாக அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். 3 மாதம் 6 மாதம் சிறையிலே தள்ளப்படுகிறார்கள். இப்படி இவர்கள் சிறையிலே தள்ளப்படுகிற போது சிறைக்குள்ளிருந்து வேதனைப்படுகிறார்கள். என் மனைவி சொன்னாள், என் பிள்ளைகள் சொன்னார்கள், என் தாய் என் சகோதரர்கள் சொன்னார்கள் குடிக்க வேண்டாம் என்று, குடித்துவிட்டு வாகனத்தை ஓட்டாதே என்று சொன்னார்கள். நான் கேட்கவில்லை. இன்று சிறையிலே இருக்கிறேனே என்று சொல்லி அவர்கள் வேதனைப்படுகிறார்கள். அவர்கள் மாத்திரமல்ல, கணவன் சிறையிலே இருக்கிற போது கணவன் எங்கே என்று அயலவர்கள் உறவினர்கள் கேட்கிற போது சொல்ல முடியாமல் மனைவி வேதனைப்படுகிறாள். தகப்பன் சிறையில் இருக்கிற போது பிள்ளைகள் தங்கள் தகப்பன் சிறையில் இருப்பதினால் அங்கே மற்றவர்களுக்கு தகப்பன் எங்கே என்று சொல்ல முடியாமல் என் தகப்பன் சிறையிலேயே இருக்கிறார் என்று சொல்லி அவமானத்தினாலே அவர்கள் வேதனைப்படுகிறார். ஐயோ, யாருக்கு வேதனை? நான் ஒருவன் குடிப்பதினாலே எல்லோரும் வேதனைப்படுகிறார்கள் என்பதனை இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்து குடி போதைக்கு அடிமையாயிருக்கிற சகோதரனே அல்லது சகோதரி, குறிப்பாக சகோதரர்களே, உங்கள் இந்த பொல்லாத குடி பழக்கத்திலிருந்து நீங்கள் விடுதலையாகி உங்களையும் வேதனைப்படுத்தாமல், உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களை வேதனைப்படுத்தாமல், உங்கள் குடி போதையினால் ஏற்படுகிற தவறினாலே சமுதாயத்திற்கு வேதனையை உண்டாக்காதபடிக்கு நீங்கள் இந்த பொல்லாத குடியை விட்டு மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக தேவன் இந்த நாளிலே உங்களோடு பேசிக்கொண்டிருக்கிறார். எனக்கு அருமையான சகோதரர்களே, யாருக்கு துக்கம்? இவ்விதமாக உன்னுடைய குடியினாலே நீ மற்றவர்களை துக்கப்படுத்துகிறாயே, உன் குடியை விட்டு ஓய்ந்திருக்க கூடாதா என்று ஒருவேளை மற்றவர்கள் உன்னை பார்த்து கேட்டால் நீ என்ன சொல்லுகிறாய்? என் குடும்பம் படுகிற துக்கத்தை தாங்க முடியாமல் தான் நான் குடிக்கிறேன் என்று சொல்லி உன் குடிப்பதற்கான காரணத்திலே நீ பொய் சொல்லி துக்கப்படாமல் மறுநாளும் நீ சென்று குடித்து உன் குடும்பத்தை துக்கத்தில் ஆழ்த்துகிறாய். ஆனால் நீயோ என்றால் துக்கப்படாமல் இருக்கிறாய். ஆனாலும் ஒரு நாள் நீ துக்கப்படுவாய் என்பதனை நீ இன்று மறவாமல் மனம் திரும்புவாயானால் கர்த்தர் உன்னை அந்த பொல்லாத குடிவெறி ஆவிகளிலிருந்து விடுதலையாக்க வல்லவராக இருக்கிறார், நல்லவராக இருக்கிறார், போதுமானவராக இருக்கிறார். அதனால் தான் தன்னுடைய வசனத்தின் மூலமாய் உன்னோடு பேசுகிறார். நீ துக்கப்படுவது மாத்திரமல்ல, உன்னை சார்ந்தவர்களை துக்கப்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்பது உன்னோடு பேசுகிற தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. எனக்கு அருமையான சகோதரர்களே, நீதிமொழிகள் 23:29 இன்னும் சில கேள்விகளை உங்களை பார்த்து, குடிக்கிறவர்களை பார்த்து கேட்கிறது. ஏனென்றால் நீங்கள் குடி போதையில் இருப்பதனால் உங்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. ஐயோ யாருக்கு சண்டைகள்? ஐயோ யாருக்கு காரணம் இல்லாத காயங்கள்? அங்கே சாராயத்தை நாடி அதிகாலமே எழுந்து அதனாலே தங்களை சூடாக்கி அதிலே தரித்திருக்கிறவர்களுக்குத்தானே. அங்கே மதுபானம் இருக்கும் இடத்தில் தங்கி தரித்து கலப்பு சாராயத்தை நாடுகிறவர்களுக்குத்தான். குடித்துவிட்டு நீங்கள் குடி போதையிலே தவறுதலாக பேசுகிற போது உன்னோடு குடித்து கொண்டிருக்கிறவன் ஒருவேளை உன்னோடு சண்டைக்கு வரலாம். அல்லது குடித்துவிட்டு நீ அயலவனோடு உன் குடி போதையிலே சண்டை செய்கிற போது அவன் உன்னோடு சண்டைக்கு வரலாம். ஐயோ யாருக்கு காரணமில்லாத காயங்கள்? நீ இப்படி குடித்துவிட்டு தகாத வார்த்தைகளை யாரிடத்தில் பேசுகிறேன் என்று தெரியாமல் பேசுகிற போது ஒருவேளை உன்னோடு இருக்கிறவர்கள் உன்னை தாக்கி காயப்படுத்தலாம். அல்லது உன்னுடைய குடி போதையில் நீ பேசுகிற போது அயலவர்கள் சண்டைக்கு வருகிற போது, உனக்கு அடிக்க வருகிற போது, உன் மனைவியோ அல்லது உறவினர்களோ தடுக்கிற போது அவர்களுக்கு கூட காயங்கள் வரலாம். ஐயோ யாருக்கு சண்டைகள்? ஐயோ யாருக்கு காரணமில்லாத காயங்கள்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காயங்கள் பட்டார். எதற்காக? நம்முடைய பாடுகளை, நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை சுமந்து தீர்த்து அவருடைய காயத்தினாலே எங்களுக்கு விடுதலை தரும்படியாக அவர் காரணத்தோடு காயப்பட்டார். ஆனால் நீயோ என்றால் காரணமில்லாமல் சண்டை செய்து, காரணமில்லாமல் உன்னையும் காயப்படுத்தி, உன்னோடு சார்ந்தவர்களையும் காயப்படுத்தி, இந்த குடியினாலே உன் குடும்பத்தை காயப்படுத்தி கொண்டிருக்கிறாய். ஆகவே அந்த குடி போதையிலிருந்து விடுதலையாகி, உன் பாவத்திலிருந்து விடுதலையாகி, அடிமைத்தனத்தில் இருந்து விடுதலையாகி, நீ கர்த்தரிடத்தில் வந்து இந்த பொல்லாத பாவத்திலிருந்து விடுதலையாகி உன் குடும்பத்தோடு சமாதானமாய் வாழ வேண்டும் என்பதற்காக கர்த்தர் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.
அது மாத்திரமல்ல, நீதிமொழிகள் 23:35 இவ்விதமாக சொல்லுகிறது: என்னை அடித்தார்கள், எனக்கு நோகவில்லை. என்னை அறைந்தார்கள், எனக்கு சுரணை இல்லை. நான் அதை பின்னும் தொடர்ந்து தேட எப்பொழுது எழுந்திருப்பேன் என்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது குடித்து போட்டு நீ சண்டை செய்கிற போது, காயங்கள் வருகிற போது, காலையில் எழும்பி நீ என்ன சொல்வாய்? என்னை அடித்தார்கள், எனக்கு அது நோகவில்லை. என்னை அறைந்தார்கள், எனக்கு சுரணை இல்லை. போறவன் வாரவன் நின்றவன் எல்லாம் என்னை அடித்தார்கள், காரணமில்லாமல் அடித்தார்கள், காலால் உதைத்தார்கள், எனக்கு சுரணை இல்லை, உணர்ச்சி இல்லை, எனக்கு மானம் மரியாதை இல்லை என்று காலையிலே நீ சொல்லுவாய். ஆனால் நீ அப்படி அடிபடுகிற போது, வீதியிலே அவமானப்படுகிற போது, உன் குடும்பத்திற்கு வேதனை, உன் குடும்பம் அவமானப்படுகிறது என்பதனை உன் குடியினாலே நீ அறியாதிருக்கிறாய் என்பதனை நீ இப்பொழுது அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தேவன் உன்னோடு பேசுகிறார். கடைசியாக நீதிமொழிகள் 23:29 இன்னும் ஒரு காரியத்தை நம்மிடத்திலே கேட்கிறது. ஐயோ, யாருக்கு புலம்பல்? எங்கே புலம்புவார்கள்? மரண வீட்டில் தான் புலம்புவார்கள், அல்லது கொடிய வேதனையிலே புலம்புவார்கள். நீ இப்படி குடித்து குடித்து கொண்டிருக்கும் போது, தொடர்ந்து குடித்து கொண்டிருப்பாயாக இருந்தால் ஒரு நாள் உன்னுடைய லிவர் பாதிக்கப்படும், உன்னுடைய கிட்னி பாதிக்கப்படும், உன்னுடைய சரீரத்தில் உள்ள முக்கியமான அவயங்கள் பாதிக்கப்பட்டு செயலிழக்கிற போது நீ நோயாளியாவாய். அப்பொழுது அந்த நோயின் கொடுமையினாலே நீ வேதனைப்படுகிற போது ஐயோ என்று புலம்புவாய். அநேகர் சொல்ல போது நான் ஆலோசனையை கேட்காமல் துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி நடந்து அவர்களோடு சேர்ந்து குடித்து இன்று எல்லோரும் என்னை கைவிட்ட நிலையில் நான் இப்படி வேதனைப்படுகிறேன் என்று சொல்லி அந்த குடியினாலே வருகின்ற வியாதியினாலே வேதனைப்படுகிற போது நீ புலம்புவாய். நீ மாத்திரமல்ல, நீ ஒரு நாள் மரிப்பாய். அப்பொழுது உன்னை நம்பியிருக்கிற உன் மனைவி புலம்புவாள். எப்படி? ஐயோ, என் புருஷன் என்னை விட்டு, எங்களை விட்டு போய்விட்டாரே, இனி நான் எப்படி வாழுவேன், என் பிள்ளைகளை எப்படி வளர்ப்பேன் என்று சொல்லி உன் மனைவி புலம்புவாள். அவள் புலம்புவதை நீ கேட்க மாட்டாய், ஆனால் அவள் புலம்புவாள் என்பதனை நீ இன்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஏனென்றால் அவள் உன் சரீரத்தின் பாதியாக இருக்கிறாள். ஆகவே அவள் புலம்புவதை தேவன் விரும்பவில்லை. ஆகவே அவள் நீ மரித்தாள், உனக்கு வேதனை ஏற்படுகிற போது, வியாதி ஏற்படுகிற போது உன் மனைவி புலம்புவாள். ஆகவே அவளை புலம்ப வைக்காதே என்று சொல்லி தேவன் உனக்கு இன்று ஆலோசனை சொல்லுகிறார்.
உன் மனைவி மாத்திரமல்ல, உன் பெற்றோர், உன் சகோதரர்கள் புலம்புவார்கள், அழுவார்கள். இறுதியாக உன் பிள்ளைகள் புலம்புவார்கள். தகப்பனை இழக்கிற போது அந்த பிள்ளைகள் வேதனைப்படுவார்கள். தங்களுடைய எதிர்காலத்தை குறித்து. குழந்தைகளாக இருந்தால் உன்னுடைய அரவணைப்பு கிடைக்காமல் போகிற போது, நீ குடிகாரனாக இருந்தாலும் ஒருவேளை பிள்ளைகளிடத்தில் அன்பு கூர்ந்து அவர்களுக்கு செய்த நன்மைகளை குறித்து அந்த பிள்ளைகள் வேதனைப்படுவார்கள். வளர்ந்தவர்களாக இருந்தால் தங்களுடைய எதிர்காலத்துக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே என்று சொல்லி, தாங்கள் நிற்கதியாக இருக்கிறோமே என்று சொல்லி உன் பிள்ளைகள் புலம்புவார்கள். எதனாலே? இந்த பொல்லாத குடியினாலே. ஆகவே மரணத்தை பரிசாக தருகிற இந்த குடியை விட்டு நீ மனம் திரும்ப வேண்டும் என்பதற்காக உன்னை சிருஷ்டித்தவர், உன்னை என்று அழைக்கிறவருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தைகளின் மூலமாய் இன்று உனக்கு ஆலோசனை சொல்லுகிறார். உன்னுடைய நலமில்லாத வழியை விட்டு நீ மனம் திரும்பி உனக்கும் உன்னை சார்ந்தவர்களுக்கும் வேதனையும் துக்கத்தையும் உண்டாக்காதபடிக்கு, புலம்பலை உண்டாக்காதபடிக்கு நீ இன்று மனம் திரும்புவாயானால் உன்னை அழைத்தவர் தம்முடைய இரத்தத்தினாலே உன் பாவங்களை கழுவி உன்னை மன்னித்து தன்னுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு உன்னை எல்லா விதமான தீமையிலிருந்தும் கெட்ட பழக்க வழக்கத்திலிருந்தும் விடுதலையாக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆகவே நீங்கள் உங்கள் குடி பழக்க வழக்கத்தை விட்டுவிட்டு இன்று மனம் திரும்புவீர்களானால் தேவன் உங்களை எல்லா தீமையிலிருந்து காத்து உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களை காத்துக்கொள்வார். ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நல்ல நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்படிப்பட்ட சகோதரரிடத்தில் அன்பு கூர்ந்து இந்த வார்த்தைகளின் மூலமாய் அவர்களோடு நீங்கள் பேசிய தயவுக்காய் சோத்திரம். குமாரன் உங்களை விடுதலையாக்கினார். மெய்யாகவே நீங்கள் எல்லா அக்கிரமத்திலிருந்தும் எல்லா பாவத்திலிருந்தும் எல்லா அடிமைத்தனத்திலும் நீங்கள் விடுதலையாவீர்கள் என்ற உங்களுடைய வசனத்தின்படி அவர் வார்த்தைகளை அனுப்பி அவர்களை விடுதலையாக்குகிறார், குணமாக்குகிறார் என்ற உங்களுடைய வசனத்தின்படி இன்று நீங்கள் உங்கள் வார்த்தைகளை அனுப்பியிருக்கிறீர்கள். அதை அவர்கள் விசுவாசித்து தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு வழிவிலகி உங்களுடைய வார்த்தையை கொண்டு தங்களை பலப்படுத்தி தீமையான காரியத்திலிருந்து தங்களை விலக்கி காத்துக்கொள்ள உதவி செய்வீராக. உங்களுடைய நல்ல வார்த்தைக்காய் நன்றி. துதி கன மகிமையெல்லாம் உங்கள் ஒருவருக்கே செலுத்தி உங்களுடைய குமாரனும் எங்கள் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே குடி பழக்க வழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிற யாவரையும் விடுதலையாக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.